கேடகம். கேடகம் என்பது பாதுகாப்பிற்கு, எதிரிகளின் தாக்குதலிலிருந்து தப்பிப்பதற்கு. தேவன் ஆபிரகாமை நோக்கி, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். அதேபோல் தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாயிருக்கிறார் என்று. தேவன் நமக்கு பாதுகாப்பாய் கேடகமாய் இருக்கிறார். யாருக்கெல்லாம் தேவன் கேடகமாய் இருக்கிறார் என்று வேத வசனம் சொல்கிறது. வசனங்களை பார்க்கலாம். தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். சங்கீதம் பதினெட்டு முப்பது. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். நீதிமொழிகள் இரண்டு ஏழு. தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். நீதிமொழிகள் முப்பது ஐந்து. மேலும் வேதம் எதையெல்லாம் கேடகம் என்று சொல்கிறது? ஒன்று ஞானம். ஞானம் கேடகம். பிரசங்கி ஏழு பன்னிரண்டு. இரண்டு விசுவாசம். விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். எபேசியர் ஆறு பதினாறு. மூன்று அவருடைய சத்தியம். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும். சங்கீதம் தொன்னூற்றொன்று நான்கு. ஆம், ஞானத்தோடு, விசுவாசத்தோடு, சத்தியத்தோடு தேவனை நம்பி உத்தமமாய் நடந்து அவரையே அண்டிக் கொள்ளும்போது தேவனே நமக்கு கேடகமாய் இருக்கிறார்.